கோட்டைபுரத்துக்கு போறதுக்கு நான் ரெடி.
மூச்சி, இவ்வளவு பயங்கரமான ஆபத்தான இடத்துக்கு நீங்க கட்டாயம் போய் தான் ஆகணுமா?
ம் ஆமா போலீஸ்கார், சீன நாட்டுக்காகவும் சீன மன்னருக்காகவும் நான் கட்டாயம் அந்த கோட்டைபுரத்துக்கு போய் தான் ஆகணும். அம்மா, கண்ணா, அம்மா, அம்மா, எங்கம்மா போனீங்க? நான் எங்கேயும் போகல கண்ணா, அரண்மனையில தான் இருந்தேன். அம்மா, உங்களை காணோன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டம்மா. அட கடவுளே, கொஞ்ச நேரம் நான் காணோங்கிறனே பயந்துட்டானே. ஒருவேளை நான் கோட்டையபுரத்துக்கு போய் திரும்ப வரலன்னா என் பையன் என்ன பாடுபடுவானோ? கண்ணா, சொல்லுங்கம்மா. கண்ணா, அம்மா ஒரு முக்கியமான வேலையா ஒரு ஊருக்கு போறேன். போறேன்னு சொல்லாதியம்மா, போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. அட பாவமே. சரி கண்ணா, அம்மா ஒரு முக்கியமான விஷயமா ஒரு ஊருக்கு போயிட்டு வரேன். நீ அது வரைக்கும் அமைதியா தனியா இருந்துக்க, என்ன? ம், சீக்கிரம் வந்துருவியல்ல? ஆ, நிச்சயமா வந்துருவேன் கண்ணா. அம்மா, தூக்கமா வருதும்மா, தாலாட்டு பாட்டு பாடுங்க. ஆ சரி கண்ணா, கண்ணை மூடிக்க, அம்மா பாடுறேன். மூச்சு பட்டா நோகுமுன்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன், விரலுப்பட்டா நோகுமுன்னு நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்கா மணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசை அகல் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே. போலீசார், பையன் தூங்கிட்டான், பத்திரமா கட்டில்ல கிடத்திருங்க.
ஆ சரிம்மா.
அண்ணா, ஒருவேளை நான் கோட்டைபுரத்துக்கு போய் திரும்ப வரலன்னா இவனை நல்லா பார்த்துக்கங்க.
ஏம்மா மூச்சி, இப்படி போறப்போ தடுக்கிறேன்னு நினைக்காதம்மா. இந்த பிள்ளைக்காகவாவது நீ அந்த கோட்டைப்புறத்துக்கு போக வேண்டாமா.
என்ன மன்னிச்சிருங்க போலீஸ். அந்த கோட்டைப்புறத்துக்கு போறதுக்காகத்தான் நான் அஞ்சு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா மூச்சி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன் புருஷன் உன்னை விட்டுட்டு கோட்டைப்புறத்துக்கு போனதுக்காக நீயும் பிள்ளைய விட்டுட்டு இப்படி கோட்டைப்புறத்துக்கு போறியம்மா.
அழாதீங்க, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாவ. நான் யாருக்குமே அநியாயம் செஞ்சதில்லை. பாப்போம் அந்த ஆண்டவன் என்னை காப்பாத்துறானான்னு. நான் வரேன். மன்னருக்கு என் வணக்கங்கள்.
யாய் மூச்சி, எங்க போனா? இம்புட்டு நேரம் ஆயிட்டு.
மன்னிச்சிருங்க அரசே, என் குழந்தைகிட்ட கடைசியா பேசி.
என்னது, குழந்தை கிட்ட பேசிட்டு இருந்தியா? உன் குழந்தைய விட இந்த நாடும் நாட்டு மக்களும் தான் முக்கியம்.
புரிஞ்சுது அரசே, என்ன மன்னிச்சிருங்க.
சரி, அதோ அங்க இருக்கிற எங்க முன்னோர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீ கோட்டையபுரம் புறப்பட்டுக்க.
உத்தரவு அரசே. சீன நாட்டு முன்னோர்களே, எம்மை ஆசீர்வதியுங்கள்.
சரி, இந்தா உன்னோட தங்க காசுகளை எடுத்துக்க.
நன்றி அரசே.
இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க காட்டுக்குள்ள போகும்போது அந்த பிங்கு உங்களை கண்டுபிடிச்சா மட்டும் இந்த தங்க காசுகளை போடுங்க. என்ன புரிஞ்சுதா?
ம், நல்லா புரிஞ்சுது மகாராஜா. பார்ட் நைன் எபிசோட யூடியூப்ல பத்து வாட்டி திருப்பி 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 போட்டு பார்த்துட்டேன். நல்லா ஞாபகம் இருக்கு.
அப்ப சரி, உதவிக்கு மூணு ஆட்களை உன் கூட சேர்த்து அனுப்புறேன். யாரெங்கே நான் தேர்ந்தெடுத்த வீரர்களை இங்கே உடனே வர சொல்லுங்கள்.
மகாராஜா வாழ்க!
மகாராஜா வாழ்க!
மூச்சி, இந்த மூன்று வீரர்கள் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இவர்களையும் உன்னுடன் சேர்த்து கோட்டைபுரத்திற்கு அழைத்து செல்வாயாக.
அப்படியே ஆகட்டும் அரசே.
உங்களுக்கான வாகனம் தயார் நிலையில் உள்ளது. எல்லாரும் போங்க. அட பாவமே, அந்த மூச்சி பச்சை புள்ளைய தனியா விட்டுட்டு போறா பாரு.
அட விடுங்கத்தே, அவளுக்கு என்ன கஷ்டமோ பாவம். எதுக்காக தான் அவ புள்ளைய விட்டுட்டு கோட்டைபுரத்துக்கு போறாளோ தெரியல.
டிரைவர் கொஞ்சம் வண்டியை மெதுவாவே ஓட்டுங்க, வேகமா போக வேண்டாம். ஆ யாருங்க மேடம்?
என்னங்க, உங்களுக்காக தாங்க கோட்டைபுரத்துக்கே வர்றேன்.
ஐந்து வருடங்களுக்கு முன்பு.
என்னங்க, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. குழந்தை பிறந்ததும் குழந்தைய பார்த்துட்டு நீங்க அந்த கோட்டைபுரத்துக்கு போங்க. எனக்கும் நம்ம குழந்தைய பார்க்கணும்னு ஆசைதாம்மா. ஆனா நம்ம மன்னர் தான் என்ன உடனே கிளம்பி வர சொன்னாவளே. என்னங்க, தயவு செஞ்சுங்க, நம்ம குழந்தைய நீங்க ஒரு வாட்டி பார்த்துட்டு அந்த கோட்டைபுரத்துக்கு போங்க.
ஏய் எசுக்கி, ஏய் எசுக்கி, உன்னை வர சொல்லி எம்பிட்ட நேரம் ஆகுது, என்ன செஞ்சிட்டு இருக்கா?
அது வந்து மன்னரே, என் குழந்தை.
ஏய், உனக்கு எங்க சீன நாட்டை விட சீன மக்களை விட உன் குழந்தை தான் முக்கியமா தெரியுதா? நான் நினைச்சேனா, நான் ஆணையிட்டனா உன் மனைவிக்கு பிரசவ சிகிச்சையே பண்ணாம இருப்பாவ தெரியுமில? ஒழுங்கா நான் சொல்றபடி சீக்கிரம் வந்து சேர்ற வழிய பாரு. குழந்தையாம் குழந்தை, பொல்லாத குழந்தை.
மூச்சி அப்ப சரிம்மா, நான் போறேன். தயவு செஞ்சு போறேன்னு சொல்லாதீங்க, போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
வாழ்த்துக்கள்மா, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கான்.
ஆனா உங்க ஹஸ்பண்ட் கோட்டைபுரத்துல. நான் கோட்டைபுரத்துக்கு போறதே சீன நாட்டுக்காகவோ சீன மன்னருக்காகவோ இல்லை. அஞ்சு வருஷமா உங்களுக்காக தாங்க காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்காக கோட்டைபுரத்துக்கு வரேன்.
ம் என்னங்க அந்த மூச்சி கோட்டைபுரத்துக்கு போயிட்டாங்க. வாங்க நம்மளும் கூட சேர்ந்து போவோம்.
ஆமாமா, வாங்க போவோம்.
போவோமா? யாய் யாய் நீங்க எங்கடி போவோம் போவோங்கிய? நாங்க மட்டும் போய்க்கிறோம், நீங்க இங்கேயே இருங்க.
ஏமா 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 நாங்க வரக்கூடாது?
யாய் அந்த இடம் தான் ஆபத்தான இடம்னு சொல்றாவல்ல, பிறகு யாமடி நீங்க வரியா?
என்னம்மா இந்த சிறுத்தை குட்டியோட பவரை மறந்துட்டீங்களா? நான்லாம் அனபெல்லாவே அலற அலற ஓட விட்டவ, முன்ன மறந்துட்டீங்களா? ஏம்மா எதுவா இருந்தாலும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தே பேஸ் பண்ணுவோம்மா, எங்களை தனியா விடாதிய.
என்னங்க என்னங்க செய்யலாம்?
சேரிட்டி அவியலும் ஆசைப்படுறாவல்ல, வாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தே போவோம்.
ம் ஆமா, புருஷனும் பொண்டாட்டியும் பிளாக் தண்டருக்கு போறாவ, ஆசைப்படுறாவன்னு பிள்ளைகளை சேர்த்து கூட்டு போற ஆளுகளாம். ஏண்டா முனியாண்டி, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சாடா? நாம என்ன குற்றாலத்துக்கா போறோம்? பயங்கரமான காட்டுக்கு போறோம், அங்கேயும் பிள்ளைகளை கூட்டிட்டு தான் போகணுமா? கொஞ்சமாச்சும் மண்டையில யோசிடா.
ஏமா பிள்ளைவளை நாம இங்க விட்டுட்டு பிள்ளைவ நமக்கு என்ன ஆச்சோன்னு பயப்படுறதுக்கு, நாம அங்க போய் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சோன்னு நாம பயப்படுறதுக்கு பேசாம எல்லாரும் ஒன்னாவே போயிடலாமா?
அப்ப சரிடா, ஏதோ ஒரு முடிவை எடுங்க.
அடியே பூமாரி, கமாண்டி, திங்ஸ பேக் பண்ணிக்க, நாம கோட்டைபுரத்துக்கு போக போறோம்.
யா சுக்கி, அங்க வந்தா எனக்கு பேசுறதுக்கு டயலாக் கொடுப்பியலாப்பா?
கவலைப்படாதடி பூமாரி, அங்க வந்து என் பேரு முல்லா, நான் பாட போறேன் நல்லான்னு ரெண்டு வார்த்தை பாட்டு பாடிக்க.
என்னங்க அப்ப சரிங்க, நீங்க பிள்ளைகளை கார்ல கூட்டிட்டு கோட்டைபுரம் வந்துருங்க.
ஏம்மா ஏம்மா நில்லுங்கம்மா, நீங்க எங்கம்மா போறிய?
யாய் கோட்டைபுரம் போறதுக்கு ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட கூட்டிட்டு வரணும் முடி.
எது ஸ்பெஷல் கெஸ்டா?
யாய் எல்லாரும் அங்க போய் வெயிட் பண்ணுங்கடி, நாங்க ஸ்பெஷல் கெஸ்ட கூட்டிட்டு உடனே வந்துருவோம்.
யாரு அந்த ஸ்பெஷல் கெஸ்ட்?
மேடம் கோட்டைபுரம் பக்கமா வந்துட்டு. அப்ப சரி வாங்க, எல்லாரும் இறங்கி போகலாம். மேடம் அந்த தங்க காசுகளை பத்திரமா எடுத்து வச்சிட்டியல்ல? ம் எடுத்து வச்சிட்டேன். வாங்க கோட்டைபுரத்துக்குள்ள போவோம்.